சூப்பரான வில்லேஜ் ஸ்டைலில் ஒரு ஃபிஷ் கறி எப்படின்னு பார்க்கலாமா? முதல்ல தக்காளியை கட் பண்ணிட்டு நல்லா கையில் பிசைஞ்சு இந்த ஃப்ளஷ் தனியாக வர அளவுக்கு பூரா பிசைஞ்சிடணும். கூடவே மலைநெல்லிக்காய் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி வச்ச புளி தண்ணி அந்த தண்ணியை எடுத்து வச்சிருக்கோம். ஸோ அடுப்பு பற்ற வச்சாச்சு. 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் சூடானோடனே இதை சிம்மில் வச்சுட்டு கடுகு போடுறோம். வெந்தயம், ஜீரகம், வரமிளகா, கருவேப்பிலை, 3 பச்சை மிளகா, இஞ்சி ஒரு 5-6 துண்டு, நல்லா ஒரு கை பூண்டு. இஞ்சியும் பூண்டையும் இடிச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கிறோம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், மல்லித்தூள் 1 ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், சின்ன வெங்காயம் நல்லா ஒரு 10-12 வெங்காயம் நல்லா வதக்குறோம். கல்லுப்பு போட்டுக்கலாம். புளி தண்ணியும் தக்காளி தண்ணியும் எடுத்து வச்சிருக்கோம்ல, அதை அப்படியே ஊத்துறோம். மசாலாவை வந்து நல்லா குக் பண்ணலாம். தண்ணி ஆட் பண்றோம். சிம்மில் வச்சு நல்லா குழம்ப வந்து நேரம் கொதிக்க விடுவோம். நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்கிற மீனை எடுத்து மிதக்க விடுவோம். சிம்மில் வச்சு அப்படியே நம்ம குக் பண்றோம். நல்லா மீன் நல்லா வெந்துருச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.